திருச்சிற்றம்பலம். மூன்றாவது குருவருள் பதிகமாக நம்பியாரூர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் Thirumurai யின் முதற் திருப்பதிகம். தலம் திருவெண்ணெய் நல்லூர், பண் இந்தளம், ராகம் நாதநாமக்கிரியை, தாளம் கண்டநடை. திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய்த் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன் வேயார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வயிரம்மே பொருதுந்தி மின்னார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ செடியார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அடிகேள் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா தாதார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி எண்ணார் புறமூன்றும் எரிகுள்ள நகை செய்தாய் மன்னார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
ஏற்றார் புறமூன்றும் எரியுண்ணச் சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வான் நீர். ஏற்றாய் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவாழ்வல நீந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவார் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காளாகினி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கல்லி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பல்மாமணி உந்தி சீரூர் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆரூர் என்க பெருமார்காள் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.